முல்லை பெரியாறு அணை விவகாரம், காவிரி நதிநீர் பிரச்சனை, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு எதிரான வழக்கு, வகுப்பு சட்ட திருத்த மசோதா அப்படின்னு நிறைய பிரச்சனைகளுக்காக நீதி கேட்டு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கு. ஆனால் முதல் முறையாக தமிழ்நாடு அரசு நிதி கேட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சுருக்காங்க. என்ன நிதி அது? அவங்க கேட்ட நிதி கிடைக்குமா கிடைக்காதா? வாங்க பார்க்கலாம். இது Needhi Sei, justice for all. 2024-25 கல்வியாண்டிற்கான தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிய கல்வி நிதியை மத்திய அரசு இன்னும் வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த மனுவில் குறிப்பாக தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை இன்னும் மத்திய அரசு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும், இதனால் சுமார் 43.94 லட்சம் மாணவர்களும் 2.21 லட்சம் ஆசிரியர்களும் நேரடியாகவே பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு எடுத்து சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு தர வேண்டிய சுமார் 2291 கோடி ரூபாயை உடனே தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு இந்த புகார் மனு மூலமாக வலியுறுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டோட நடப்பு கல்வியாண்டோட நிதி அப்படிங்கிறது சுமார் 3585 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து மத்திய அரசு சார்பில் 60% மாநில அரசு 40% ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசு ஒரு கல்வியாண்டில் தமிழ்நாட்டுக்கு 2151 கோடியும் மாநில அரசு சுமார் 1434 கோடியும் ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் விதி. அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தொடக்க கல்விக்கு 1564 கோடியும், உயர்கல்விக்கு 529 கோடியும், ஆசிரியர் பயிற்சிக்காக 571 கோடியும் செலவிடணும். தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட கல்வி நிதியானது இன்னும் வந்து சேராததுனால நடப்பாண்டிலேயே 44 லட்சம் மாணவர்கள் பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. இந்த சூழலை எதிர்கொள்றதுக்காக தமிழ்நாடு அரசு பல முயற்சிகளை எடுத்தும் அது இன்னும் பயனளிக்கலை. குறிப்பாக சொல்லணும்னா பிப்ரவரி மாதமே தமிழ்நாடு அரசு சார்பில் மத்திய அரசுக்கு விளக்கம் கேட்டு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது. இந்த கடிதத்துக்கு விளக்கம் அளித்த மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏற்க மறுப்பதாலும் PM SHRI school திட்டத்தில் இணைய மறுக்கிறதுனாலையும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். மத்திய கல்வி அமைச்சரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் மத்திய அரசுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து வருது அப்படின்னு ஒரு சிலரும், இதனால தான் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றணும் அப்படின்ற கோரிக்கைகளும் வலுத்த வண்ணமே இருக்குது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் PM SHRI மற்றும் சமக்ர சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்துடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த தொகுப்பில் நம்ம பார்ப்போம். 2001ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட சர்வ சிக்ஷா அபியான் திட்டம், அதாவது அனைவருக்கும் கல்வி திட்டம், மாநிலங்களில் நிறைய மாணவர்களோட மாணவர் சேர்க்கைக்கும் மாணவர்களுடைய கல்வி தரத்தை உயர்த்துறதுக்கும் ரொம்பவே பயனுள்ள திட்டமாக அமைஞ்சிருந்தது. இந்த திட்டத்தை திறம்பட செயல்படுத்தின மாநிலங்களில் முன்னோடி மாநிலமாக விளங்குது தமிழ்நாடு. தமிழ்நாடுக்கு அப்புறமா ஒரு சில மாநிலங்கள், குறிப்பாக சொல்லணும்னா மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள் இந்த திட்டத்தை கணிசமாக செயல்படுத்தியிருக்காங்க. என்னதான் இந்த திட்டங்கள் பெருமளவில் செயல்படுத்தியிருந்தாலும் வட மாநிலங்களில் கல்வித்தரம் அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அங்கே உள்ள பள்ளிக்கூடங்கள், அதோட கட்டமைப்புகள் இன்னமும் ஒரு கேள்விக்குறியில தான் இருக்குது. எனவே இந்த வட மாநிலங்களில் உள்ள கல்வித்தரத்தை மேம்படுத்துறதுக்காக 2018வது வருடம் இந்தியாவுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்தோட பெயர் தான் PM SHRI மற்றும் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம் அப்படிங்கிறது. இந்த சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தோட மூன்று கொள்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது ஹை குவாலிட்டி எஜுகேஷன், அதாவது உயர்தரமான கல்வியை மாணவர்களுக்கு வழங்குதல் அப்படின்றது தான். இரண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட், ஒரு உன்னதமான வளர்ச்சியை மாணவர்களுக்கிட்ட கொண்டு வர்றது தான் இந்த திட்டத்தோட இரண்டாவது நோக்கம். மூன்றாவது இன்க்ளூசிவ்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது பாலின சமத்துவத்தை மேம்படுத்தி அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு கல்வி வளர்ச்சியை கொடுக்குற திட்டமாக இந்த திட்டம் அமையணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட மூன்று குறிக்கோள்களாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தில் 11 செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாகவே பார்க்கப்படுது. இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் உள்ள 11 முக்கிய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது எல்லா கல்வி திட்டங்களையும் ஒருங்கிணைக்கும் திட்டமாக இது பார்க்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் பாலின சமத்துவத்தையும் மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு கல்வி திட்டமாக பார்க்கப்படுது. மூணாவது இதோட திட்ட கண்காணிப்பும் கல்வி உரிமையும் பார்க்கப்படுது. நாலாவது திறன் மேம்பாட்டு கல்வி, அஞ்சாவது ஆசிரியர் கல்வி, ஆறாவது ஆசிரியர்களுக்கான நிதி உதவி, ஏழாவது விளையாட்டு மற்றும் உடற்கல்வி, கல்வி தரம் மேம்படுத்துவதற்கான திட்டம் மற்றும் திட்ட மேலாண்மை என்னும் 11 செயல்பாடுகளை இந்த திட்டம் அடிப்படையாக கொண்டிருக்கு. சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழே உள்ள ஒரு சில சிறப்பான திட்டங்கள் பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவது மாணவியரின் விடுதிகளுக்கான கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா திட்டம். இரண்டாவது மாணவிகளுக்கு தற்காப்பு சொல்லிக் கொடுக்கிற ராணி லட்சுமிபாய் ஆத்ம ரக்ஷ பரீக்ஷான் திட்டம். மூன்றாவது தெருவோர பிள்ளைகளுக்கு கல்வி கற்பிக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவசிய வித்யாலயா திட்டம். நான்காவது உடல் ஊனமுற்ற மற்றும் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கான கல்வி செயல்பாடுகள். ஐந்தாவது பள்ளி கட்டிடங்களை மேம்படுத்துதல். ஆறாவது கலை திருவிழா நடத்துதல். ஏழாவது பள்ளி குழந்தைகளுக்கான சிறப்பு பயிற்சி வழங்குதல். எட்டாவது கணினி மற்றும் ஆய்வகங்களை மேம்படுத்துதல். சொல்லப்பட்ட இந்த திட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாமே நாம் ஒரு கல்வியாண்டில் செயல்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 லட்சம் மாணவர்களுக்கு மேலே இதில் பயன்பெறுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இந்த நிதி அப்படிங்கிறது இன்னும் வந்து சேரல. இந்த நடப்பாண்டில் என்னதான் தமிழ்நாடு அரசு நிறைய திட்டங்களை வகுத்து வச்சிருந்தாலும் இந்த நிதி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாது. மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ்நாடு அரசு வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கல, அதனால தான் நாங்கள் வந்து இந்த நிதியை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை சொன்னாலும் இதில் மும்மொழி கொள்கை அப்படிங்கிற விஷயம் முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதாவது தமிழ்நாடு அரசு இருமொழி கொள்கையில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க. நம்முடைய பாடத்திட்டங்களில் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகள் மட்டுமே கற்பிக்கப்படும் அப்படின்ற விஷயமும், வேறு மாநிலங்கள்லேருந்து வர ஒரு சில மாணவர்களுக்கு அவர்களுடைய தாய்மொழியும் இங்கே கற்றுத்தரப்படும் அப்படின்ற விஷயங்களை தவிர இங்கே மூன்றாவது மொழிக்கே இடம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தில் தமிழ்நாடு அரசு ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இந்த மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளாதனாலையும் தமிழ்நாடு அரசு வஞ்சிக்கப்படுற ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு கல்வி நிதிக்காக உச்சநீதிமன்றத்தில் மனு அளிச்சிருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு தன்னோட அடிப்படை உரிமைகளை பெறறதுக்கு கூட உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. அதாவது இங்கே போதிய நேரம் கூட இல்லாமல் உச்சநீதிமன்ற கதவையே அதிக நேரம் தட்டக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. தமிழக சட்டமன்றம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் பக்கத்திலேயே ஒரு கிளை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட பிற்காலத்தில் உருவாகக்கூடிய வாய்ப்பு அமையுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் போட்ட வழக்குகளில் நிறைய வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. அதே போலவே கல்வி நிதியை கேட்டு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு போட்டிருக்கிற இந்த வழக்கையும் உச்சநீதிமன்றம் தீர விசாரித்து நல்லதொரு தீர்ப்பை வழங்கும் அப்படின்னு நாம் எல்லாரும் காத்திருப்போம். இது Needhi Sei, justice for all.